அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் அமாவாசை முடிந்த பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சூரிய பகவான் 9வது இடத்துல இருப்பதால் எத்தனை இடையூறுகள் வந்தாலுமே எடுத்த வேலையை முடிக்காமல் விட மாட்டீங்க. சந்திரனின் நகர்வுகள் மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. போட்டி பந்தயங்களில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக பதிவு செய்யாமல் இருந்த நிலத்தை நீங்க பத்திரம் போடுவீங்க. புதன் 8ஆம் இடத்துல இருக்காரு. கெட்டிக்காரத்தனமாக காரியம் செய்யவில்லை என்றால் பெட்டியில் இருக்கக்கூடிய பணம் கரைந்து கண்ணுக்கு தெரியாமல் செல்லலாம். குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்கார். வார இறுதியில வக்ர நிகர்த்தி அடைகிறார். அரசாங்க வேலை பார்ப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்காரு. திருமணங்கள் தள்ளி போகும். கணவன் மனைவிக்கிடையே கசப்பு உருவாகும். சனி 11ஆம் இடத்துல இருக்காரு. ரிஷபராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக எதுவாக அவர்கள் விருப்பப்பட்ட கல்லூரியில சேர்த்து விடுவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. உடல்நலன சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்கள் அவ்வளவு பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. புதன் 7ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கும். பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேருவாங்க. குரு 1ஆம் இடத்துல இருக்காரு. பண வரவு தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராகு 11ஆம் இடத்துல இருக்காரு. எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. கேது 5ஆம் இடத்துல இருக்காரு. மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. போலி மருத்துவர் அரசாங்கத்துல கை செய்யப்படுவாங்க. வழக்கறிஞர்களின் வாத திறமை புகழை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கு. சந்திரனின் சஞ்சாரம் தொழிலில் ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உறவினர்கள் குடும்பத்திற்குள் கலகத்தை ஏற்படுத்தி முயற்சி செய்வாங்க. செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்காரு. பூர்வீக சொத்துல வில்லங்கம் ஏற்பட்டு நீதிமன்றம் செல்லக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. புதன் 6ஆம் இடத்துல இருக்காரு. சில நேரங்களில் கூட இருப்பவர்களே உங்களுக்கு எதிரியாக நடக்கலாம். அதிரடியான முடிவுகளை எடுக்க நீங்க தயங்க மாட்டீங்க. கடகராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசியல்வாதிகளும் மக்களுக்கும் இடையே அணுகமான போக்கு காணப்படும். வியாபார உங்களுக்கு அனுமதி விரைவில் கிடைக்கக்கூடியதாகவும் சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுடைய தொழிலுக்கு சில இடையூறுகள் உண்டாக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. வெளியூர் பயணங்கள் அதிக நன்மைகளை உங்களுக்கு தராது. புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. தாய்மாமன் வழியில சில வேண்டத்தகாத சம்பவங்கள் நடைபெறலாம்.
குரு 11ஆம் இடத்துல இருக்காரு. வெளியூர்ல இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசாங்க ஊழியர்களுக்கு பதவி உயர்வு உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு. வீட்டில குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய பேச்சுக்கு வெளி வட்டாரத்துல நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். தொழிலை விருதிப்படுத்தி அதில் அக்கறை காட்டக்கூடியதாகும். சந்திரனின் இடப்பெயர்ச்சி ஆன்லைன் வர்த்தகத்திற்கு அனுகூலமானதாக இருக்கு. பங்கு சந்தை உங்களுக்கு சாதகமானதாக அமையும். செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில் விறுவிறுப்பாக நடக்கும். கமிஷன் வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். புதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. மருத்துவர்களும் வழக்கறிஞர்களும் பெரும் பயனடைவாங்க. குரு 10ஆம் இடத்துல இருக்காரு. பேசி வைத்த திருமணம் கடைசி நேரத்துல நின்று போவதற்கான வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்துல எதிரிகளின் இடையூறுகள் மன சங்கடத்தை கொடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்காரு. அந்தஸ்தை உயர்த்தி கொள்ள ஆடம்பரமாக நீங்க செலவு செய்யலாம். சனி 7ஆம் இடத்துல இருக்காரு. சிக்கலான காரியங்களை நீங்க துணிச்சலாக முடித்து மன நிம்மதியை அடைவீங்க. கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கோபத்தை விலக்கி விட்டு வியாபாரத்துல கவனம் செலுத்துங்கள். திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். சந்திரனின் நகர்வுகள் தன வரவை உங்களுக்கு உண்டாகும். அதே நேரத்துல செலவுகள் அதிகரிக்கலாம். செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதன் 3ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய முயற்சிக்கு வரும் முட்டுக்கட்டைகளை நீங்க தகர்த்து எறிவீங்க. குரு 9ஆம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுல இருந்த பொருட்களை இறக்குமதி செய்வீங்க. குடும்பத்துல மங்கள நிகழ்ச்சிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 3ஆம் இடத்துல இருக்காரு. வாக்கு சாதுரியத்தால் உங்களுடைய வியாபாரத்துல நீங்க வெற்றி பெறுவீங்க. வெளியூர் பயணம் மூலம் புதிய ஆர்டர்களை பெறுவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சியால் கூடுதல் தொழில் சிறப்பாக நடக்கும். நண்பர்களும் தக்க சமயத்துல உங்களுக்கு உதவி செய்வாங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களுள் ஏற்பட்ட சிக்கல்களை தீர்க்க முடியாமல் திணறுவீங்க. சகோதரியின் ஏச்சுக்கு நீங்க பேச்சுக்கும் ஆளாகக்கூடியதாக இருக்கு. புதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்காக புதிய ஒரு ஒப்பந்தங்களை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. அரசாங்க ஊழியர்கள் கவனமாக வேலை பார்க்க வேண்டும். மேலதிகாரிகளின் சீற்றத்திற்கு ஆளாகாமல் பணி செய்ய வேண்டும். சந்திரனின் சஞ்சாரம் உங்களுடைய தொழில ஏற்ற இறக்கத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகளில் இறங்க வேண்டாம். செவ்வாய் 9ஆம் இடத்துல இருக்காரு. திருமண காரியங்கள் தடை ஏற்படலாம். பெரியோர்களின் தலையீட்டில் உங்களுக்கு நிவர்த்தி உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதன் 1ஆம் இடத்துல இருக்காரு. எண்ணிய காரியங்கள் இடையூறாமல் நடக்கும். குரு 7ஆம் இடத்துல இருக்காரு. புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல உங்களுக்கு குதூகூலம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருக்காரு. அடுத்தவர் கூறும் ஆசை வார்த்தைகளை மயங்கி அகலக்கால் வைக்காதீங்க. ஆன்லைன் வர்த்தகங்கள் மந்தமாக நடக்கும். சந்திரனின் நகர்வுகள் பல நன்மைகளை கொண்டு வந்தாலும் கையில காசு தங்குவது கடினம். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு எதிர்ப்புகள் உருவாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. வெளியூர் பயணங்களால் அலைச்சல்களும் உடல் அசதியும் உண்டாகும். பயணம் குறைவாகவே கிடைக்கும். குரு 6ஆம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலம் குழந்தை இல்லாமல் மனக்கவலையோடு இருந்தவர்களுக்கு இந்த மார்கழி அமாவாசைக்கு பிறகு குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 12ஆம் இடத்துல இருக்காரு. இரவு பகல் பாராமல் உழைத்து பண வரவை நீங்க பெருக்குவீங்க. பையில் இருக்கக்கூடிய பணத்தை வங்கியில செலுத்தி கையிருப்பை உயர்த்துவீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி வியாபாரத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு வழித்தடம் அமைத்து கொடுக்கும். சிறு வியாபாரிகள் நல்ல ஒரு பலன்களை அடைவாங்க. செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. கட்டுமான தொழில், நிலம் விற்பனை போன்றவை கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுக்கு புதன் 11ஆம் இடத்துல இருக்காரு. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் நடத்தி வைப்பீங்க. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. கலைத்துறையில புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை காட்டுவாங்க. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தொழில மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்தி அரசாங்க விருது பெறுவீங்க. விளையாட்டு வீரர்கள் வெளிநாட்டு வெற்றி கொடி நாட்டி புகழ் பெறுவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி சிக்கலான ஒரு காரியங்களை சிரமமில்லாமல் முடிப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள் நல்ல ஒரு பலன்களை தரும். பங்கு பரிவர்த்தனை ஏற்றம் பெறும். புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. நிலையான தொழிலுக்கு வலுவான ஒரு அடித்தளத்தை அமைப்பீங்க. குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. மனதில் நினைக்கும் காரியங்களை எளிதாக நீங்க முடிப்பீங்க. புதிய வீடு வாங்குவீங்க. சுக்கிரன் 1ஆம் இடத்துல இருக்காரு. வியாபாரத்துல புதிய ஒரு நுணுக்கங்களை பெருக்கி நீங்க வாடிக்கையாளர்களை சுண்டெழுப்பீங்க. மீனம் ராசியில பிறந்தவர்களுக்கு சூரியன் 10ஆம் இடத்துல இருக்காரு. பொது காரியங்கள்ல முழு மனதுடன் நீங்க செய்வீங்க. ஏழை எளிய மக்களுக்கு இயன்ற உதவிகளை நீங்க செய்வீங்க. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு. யாருக்கு செய்யும் துணியாத காரியங்களை நீங்க சுலபமாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய தொழில முத்திரை பதிப்பீங்க. புதன் 9ஆம் இடத்துல இருக்காரு. அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு இது கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி 12ஆம் இடத்துல இருக்காரு. ராகு 1ஆம் இடத்துல இருக்காரு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.